இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, காஞ்சிரோடு பங்கின் பாதுகாவலி புனித ஜெபமாலை அன்னையனுடைய திருவிழாவை நன்றி உணர்வோடும் நம்பிக்கை உணர்வோடும் ஒரே குடும்பமாக கூடி வந்து கொண்டாடி மகிழுகின்றோம். ஜெபமாலை அன்னையினுடைய பாதுகாவலிலே அரவணைப்பிலே இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். எனவே கடந்த நாட்களிலே இந்த அன்னையினுடைய பாதுகாவலிலே கடவுள் நமக்கு கொடுத்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் நலன்களுக்காகவும் இறைவனுக்கு நாம் நன்றி கூறுகின்ற வேளையிலே தொடர்ந்து நம்முடைய பாதுகாவலி ஜெபமாலை அன்னை வழியாக இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்து நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்வுக்கும் நம்முடைய குடும்ப வாழ்வுக்கும் இந்த தல திரு அவையினுடைய வாழ்வுக்கும் மேலான வரங்களையும் வளங்களையும் இறைவன் நிறைவாக பொழியும்படியாக இந்த நல்ல நாளிலே நாம் ஒவ்வொருவரும் நாம் ஜெபிக்கின்றோம். இந்த விழாவிலே சிறப்பாக இந்த காஞ்சிரோடு பங்கு சமூகத்தை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அருள் பணியாளர் பங்கு பணியாளர் மைக்கேல் ராஜ் அவர்களுக்கும், இந்த பங்கிலே சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற பங்கு பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், அன்பான இறைமக்கள், இந்த விழா திருப்பலியிலே பங்கெடுக்கின்ற அன்பர்கள், நண்பர்கள், ஜெபமாலை அன்னையினுடைய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கின்றது. இந்த திருப்பலி கொண்டாட்டத்திலே இன்றைக்கு நம்முடைய அன்பு பிள்ளைகள் உறுதி பூசுதல் என்ற அருள் அடையாளத்தை பெறுகின்றார்கள். தகுந்த தயாரிப்போடு மிகச் சிறப்பாக இந்த அருளடையாளத்தை இன்று பெறுவதற்காக தங்களை ஆயத்தம் செய்து இந்த நல்ல நாளிலே உறுதி பூசுதல் என்ற அருளடையாளத்தை பெறுகின்ற நம்முடைய அன்பு பிள்ளைகளுக்காக நாம் அனைவரும் சிறப்பாக இறை வேண்டல் செய்வோம். நம்முடைய அன்பு பிள்ளைகள் அனைவருக்கும் உறுதி பூசுதல் விழா வாழ்த்துக்களையும் இந்த வேளையிலே அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
தூய ஆவியானவருடைய அருள் கொடைகளை, வரங்களை, கனிகளை இன்றைக்கு நம்முடைய அன்பு பிள்ளைகள் நிறைவாக பெற்று மகிழ்வதற்காக கடவுள் இன்றைக்கு இந்த உறுதி பூஸ்தல் அருளடையாளத்தின் மூலம் நம்முடைய பிள்ளைகளை உறுதிப்படுத்துகின்றார். அருளடையாளங்கள் என்பது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற மாபெரும் கொடை. கத்தோலிக்க திருஅவையிலே கடவுள் ஏழு அருளடையாளங்களை நமக்கு கொடையாக தந்து நம்முடைய வாழ்வை வளம் பெறச் செய்வதற்காக அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். அருளடையாளங்கள் வெறும் சடங்குகள் அல்ல. அருளடையாளங்கள் வாழ்க்கை கொண்டாட்டங்கள். எனவே நம்முடைய வாழ்வை கொண்டாடுவதற்காக இந்த ஒரு அருளடையாளத்தை கடவுள் தந்து நம்மீது அருளை ஏராளமாக இன்று பொழிகின்றார். ஏற்கனவே நம்முடைய அன்பு பிள்ளைகள் மூன்று அருளடையாளத்தை பெற்றிருக்கின்றார்கள். திருமுழுக்கு என்ற அருளடையாளத்தை பெற்றிருக்கின்றார்கள். ஒப்புரவு என்ற அருளடையாளத்தை பெற்றிருக்கின்றார்கள். நற்கருணை என்ற அருளடையாளத்தை பெற்றிருக்கின்ற இவர்கள் இன்றைக்கு நான்காவதாக உறுதிபூஸ்தல் என்ற அருளடையாளத்தை இவர்கள் பெறுகின்றார்கள். வாழ்வின் ஒவ்வொரு பருவத்திலும், வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் மகிழ்வோடு, நிறைவோடு, வளமோடு வாழ வேண்டும் என்பதற்காக கடவுள் இந்த அருளடையாளங்களை எல்லாம் நமக்கு கொடுத்து நம்மை சிறப்பாக ஆசீர்வதித்திருக்கின்றார். இன்றைக்கு இந்த உறுதி பூஸ்தல் அருளடையாளத்தை நம்முடைய பிள்ளைகள் பெறுகின்ற பொழுது ஆவியினுடைய அருள் கொடைகள் மிகச் சிறப்பாக பொழியப்படுகின்றது. எனவேதான் உறுதி பூஸ்தல் அருளடையாளம் ஆவிக்குரிய சிறப்பு அருளடையாளம் என்று அழைக்கப்படுகின்றது. இவர்கள் அன்றொரு நாள் திருமுழுக்கு என்ற அருளடையாளத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஆலயத்திலே அருள்பணியாளர் இவர்களுக்கு தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன் என்று சொல்லி இவர்கள் குழந்தையாக இருந்த பொழுது இவர்களுக்கு திருமுழுக்கு அருளடையாளத்தை கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு இவர்கள் தாங்களே விரும்பி மனமுவந்து முன்வந்து பொறுப்புணர்ந்து இந்த அருளடையாளத்தை பெறுகின்றார்கள். அன்றைக்கு குழந்தையாக இருந்த பொழுது இவர்களுடைய பெற்றோரின் இறை நம்பிக்கையை கணக்கில் எடுத்து இவர்களுக்கு திருமுழுக்கு என்ற அருளடையாளம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு நீங்களாகவே விரும்பி மனமுவந்து முன்வந்து தயாரித்து கத்தோலிக்க திரு அவையை ஏற்றுக்கொள்ளுகின்றேன், கத்தோலிக்க திரு அவையினுடைய போதனைகளை கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளுகின்றேன், ஆண்டவர் இயேசுவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்றேன், அவருடைய போதனைகளை கட்டளைகளை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்றேன் என்று பொறுப்பை உணர்ந்து நீங்கள் இன்றைக்கு இந்த அருள் அடையாளத்தை பெறுகின்றீர்கள். எனவே பொறுப்புணர்ந்து இன்றைக்கு நீங்கள் பெறுகின்ற இந்த அருள் அடையாளம் உறுதி பூசுதல் அருள் அடையாளம். அன்புக்குரியவர்களே, இந்த அருள் அடையாளத்தை இன்றைக்கு நீங்கள் பெறுகின்ற பொழுது ஆவிக்குரிய வாழ்வு வாழ்வதற்காக அழைக்கப்படுகின்றீர்கள். எனவே வாழ்வு முக்கியம். எப்படி நான் வாழ வேண்டும்? எப்படியும் வாழ்வது அல்ல. இந்த உலகத்திலே நான் பிறந்து விட்டேன், எப்படியும் வாழ்வது அல்ல, நான் விரும்பியபடி வாழ்வது அல்ல. மாறாக கடவுள் எனக்கென்று ஒரு அருமையான வாழ்வை கொடுத்திருக்கின்றார். அந்த வாழ்வை கொடையாக கொடுத்திருக்கின்றார். அந்த வாழ்வை நான் சிறப்பாக வாழ வேண்டும். அந்த வாழ்வை இறைவன் வகுத்து கொடுத்தபடி, ஆண்டவர் இயேசு விரும்புகின்றபடி நான் வாழ வேண்டும். எனவேதான் அன்புக்குரியவர்களே, இந்த உறுதி பூசுதலிலே நீங்கள் இன்னும் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு உறுதிப்படுத்தப்படுகின்றீர்கள். எனவே ஆவியானவருடைய வழிகாட்டுதலிலே நீங்கள் நடக்க வேண்டும். ஆவியானவர் உங்களை இயக்குகின்றார். தூய ஆவியானவர் உங்களை வழிநடத்துகின்றார். தூய ஆவியானவர் எப்படி உங்களை வழிநடத்துகின்றார் என்பதை யோவான் நற்செய்தியிலே தெளிவாக நாம் வாசிக்கின்றோம். அவர் நிறை உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். எனவே நாம் எந்த பாதையிலே செல்ல வேண்டும்? தீய பாதையில் அல்ல, தூய பாதையில் வழிநடத்துவதற்காக இன்றைக்கு தூய ஆவியானவர் உங்கள் மீது பொழியப்படுகின்றது. எனவே தூய ஆவியானவருடைய அந்த வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டு அவர் காட்டுகின்ற பாதையில் நாம் நடக்க வேண்டும். தீய நட்புகளை நோக்கி செல்வது அல்ல, தீய நண்பர்களை நோக்கி செல்வது அல்ல, தீய பாதைகளை நோக்கி செல்வது அல்ல. மாறாக தூய ஆவியானவர் காட்டுகின்ற நல்ல பாதையில் நீங்கள் வழி நடப்பதற்காக அழைக்கப்படுகின்றீர்கள். இன்றைக்கு பார்க்கின்றோம், நாம் பார்க்கின்ற இந்த உலகம் பல நேரங்களிலே பல காரியங்களுக்கு, தீய காரியங்களுக்கு இன்றைக்கு இளைஞர்கள் அல்லது சிறார்கள் கூட அடிமைப்பட்டு கிடக்கின்ற அவல நிலைகளை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, சிறார்கள் கூட இன்றைக்கு பல இடங்களிலே பள்ளிகளிலே படிக்கின்றவர்கள், கல்லூரிகளிலே படிக்கின்றவர்கள் போதை நோக்கி அடிமைப்பட்டு கிடப்பது வேதனையாக இருப்பதை உணர்கின்றோம். செல்போனுக்கு அடிமைப்பட்டு கிடப்பது, இன்றைக்கு பல்வேறு விதமான ஆன்லைன் விளையாட்டுக்கள், ஆன்லைன் கேம், இதற்கு அடிமையாக இருப்பது, இதெல்லாம் இன்றைக்கு வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. எனவே நீங்கள் இன்றைக்கு பள்ளியிலே படிக்கலாம் அல்லது கல்லூரியிலே இன்றைக்கு படிக்கலாம். படிக்கின்ற இந்த காலகட்டத்திலே அன்புக்குரியவர்களே, தூய ஆவியானவர் காட்டுகின்ற பாதையில் சென்று உங்களுடைய கடமைகளை பொறுப்பாக செய்வதற்காக, எனவே பொறுப்பு உணர்ந்து நீங்கள் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்காக அழைக்கப்படுகின்றீர்கள். எல்லாரும் செல்போன் பேசுவீங்க இல்ல? எல்லாரும் செல்போன் பயன்படுத்துவீங்க இல்ல? செல்போன் இதுவரை பேசாத ஆட்கள் யாராவது இருந்தால் கை தூக்குங்க. செல்போனை பயன்படுத்துகிறவங்க, செல்போனில் நிறைய காரியங்களை செய்வீங்களா? செல்போன் விளையாட்டுக்கள், ஆன்லைன் விளையாட்டுக்கள், இல்லை யாருமே செல்போனை பயன்படுத்தாதவங்க யாருமே இல்லை. இல்லை இல்லை, எல்லாரும் பயன்படுத்துவீங்க, நல்லா பயன்படுத்துவீங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்னால் நம்முடைய மறை மாவட்டத்திலே ஒன்பதாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற பிள்ளைகள் ஒரு சிலரை சந்தித்து அவர்களிடத்திலே பேசி கொண்டிருந்த பொழுது நான் சொன்னேன், ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவன் அல்லது மாணவி எத்தனை நிமிஷம் செல்போனை பயன்படுத்தலாம்? அதில் நீங்கள் செல்ஃபோனில் இன்றைக்கி நிறைய விளையாட்டுக்கள், தேவையில்லாத விளையாட்டுக்கள், அப்படிதானே, வாழ்க்கையை சீரழிக்கின்ற விளையாட்டுக்கள், வாழ்க்கைக்கு ஆபத்தையும் விபரீதத்தையும் உருவாக்குகின்ற விளையாட்டுக்கள், இதெல்லாம் பயன்படுத்துகின்றார்கள். நான் அவங்ககிட்ட சொன்னேன், ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறவங்க ஒரு ஐந்து நிமிடம் ஒரு நாள் பயன்படுத்தலாம், பன்னிரெண்டாம் கிளாஸ் படிக்கிறவங்க ஒரு பத்து நிமிடம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு நீங்கள் எத்தனை நிமிடம் செல்ஃபோனை பயன்படுத்துகிறீங்க, விளையாடுறதோ பேசுகிறதோ எதுவாக இருந்தாலும் என்று சொன்ன பொழுது ஒரு சிறுவன் சொன்னான், நான் இருபத்தி நாலு மணி நேரம் பயன்படுத்தணும், இருபத்தி நாலு மணி நேரமும் பயன்படுத்த வேண்டும். அப்படி என்றால் நீ அதற்கு அடிமையாகிவிட்டாய். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நீங்கள் சிறார்களாக, இளையோராக உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வருங்கால வாழ்க்கை சிறப்பானதாக, ஒளிமயமானதாக, வளமிக்கதாக இருக்க வேண்டும். எனவே அதற்குரிய முறையிலே நீங்கள் வாழ வேண்டும். நம்முடைய பாதுகாவலி அன்னை மரியா என்ன சொன்னார்? இதோ ஆண்டவருடைய அடிமை. வேற யாருக்கும் அடிமை இல்லை, செல்போனுக்கு அடிமை இல்லை, தீய நட்புகளுக்கு அடிமை இல்லை, போதை பழக்கங்களுக்கு அடிமை இல்லை, எந்த தீய செயல்களுக்கும் நான் அடிமையாவதில்லை, கடவுளுக்கு மட்டுமே அடிமை.
என்று சொல்லக்கூடிய ஒரு மன உறுதி, மன துணிவு இன்றைக்கு இந்த உறுதி பூசுதலின் பொழுது உங்கள் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு தூய ஆவியானவர் உங்களை இயக்குகின்றார். அவர் உங்களுக்குள் நுழைகின்றார். அந்த ஆவியானவர் உங்களுக்குள் நுழைகின்ற பொழுது அவரை நீங்கள் முழுமையாக அனுமதிக்க வேண்டும். அவர் உங்களை நல்ல பாதையில் செல்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அந்த தூய ஆவியானவர் அப்படியானால் உங்களோடு எப்பொழுதும் துணையாயிருப்பார். தூய ஆவியானவருடைய துணை இல்லாமல் நாம் ஒருபோதும் வாழ முடியாது. எனவே அந்த ஆவியார் உங்களை இயக்கி உங்களை வாழச் செய்ய வேண்டும். நீங்கள் இன்றைக்கு சிறுவர்களாக அல்லது வளரிளம் பருவத்திலே அல்லது இளையோராக நீங்கள் பள்ளியில் படிக்கலாம் அல்லது கல்லூரியில் படிக்கலாம், எங்கு படித்தாலும் சரி, அன்புக்குரியவர்களே, அந்த தூய ஆவியானவருடைய ஆற்றல், சக்தி, வல்லமை, அவருடைய துணை உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். எனவேதான் இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகம் யோவான் நற்செய்தியிலே அருமையாக நமக்கு சொல்லப்பட்டது, தூய ஆவியானவர் துணையாளர். அவருடைய துணை நமக்கு வேண்டும். உங்களுக்கு பிரச்சனை உண்டா வாழ்க்கையில்? உங்களுக்கு கஷ்டம் உண்டா? ஒரு சிலர் சொல்கிறாங்க, எங்களுக்கு என்ன கஷ்டம், எல்லாம் எங்கள் அம்மா அப்பாவுக்கு தானே கஷ்டம். உங்கள் அம்மா அப்பாவுக்கு பிரச்சனை கஷ்டம் எல்லாம் உங்கள் பிரச்சனை தான் இல்லை இல்லையா? உங்களுக்கு பிரச்சனையே இல்லை இல்லை, எல்லாம் அவங்க பட பாடு, அம்மா அப்பா படட்டு வேதனை. எனவே உங்கள் அம்மா அப்பா பிரச்சனை எல்லாம் உங்கள் பிரச்சனை தான், உங்கள் குடும்ப பிரச்சனை எல்லாம் உங்கள் பிரச்சனை தான். அது மட்டுமல்ல, நீங்கள் இன்றைக்கு சிறுவர்களாக இருக்கிறீர்கள் அல்லது வளரிளம் பருவத்தில் இருக்கிறீர்கள் அல்லது நீங்கள் கல்லூரி படிக்கிற இளையோராக இருக்கலாம், உங்களுக்கும் சில பிரச்சனைகள் உண்டு. நீங்கள் பள்ளிக்கு செல்லுகின்ற பொழுது, கல்லூரிக்கு செல்லுகின்ற பொழுது அங்கே ஒரு தோல்வி வந்து விடலாம், ஒரு விரக்தி வந்து விடலாம், ஒரு தடுமாற்றம் வந்து விடலாம், ஒரு ஏமாற்றம் வந்து விடலாம், ஒரு சோர்வு வந்து விடலாம், ஒரு உடல் நோய் வந்து விடலாம். இதற்கு மத்தியிலெல்லாம் உங்களுக்கு யார் துணை நிற்பார்? தூய ஆவியானவர் துணையாளர். அவரை நம்பினால் அவர் உங்களுடைய எல்லா பிரச்சனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தின் மத்தியிலும் உங்களை அவர் வழி நடத்துவார். அன்புக்குரியவர்களே, எனவே தூய ஆவியானவருடைய வழிகாட்டுதலில் நீங்கள் வழி நடக்க வேண்டும். எனவே தூய ஆவியானவருடைய வழிகாட்டுதலில் நீங்கள் வழி நடந்தால் உங்களுடைய ஆளுமை எப்படி இருக்க வேண்டும்? உங்களுடைய ஆளுமை இயேசுவின் ஆளுமையை போல இருக்க வேண்டும். இயேசுவினுடைய ஆளுமை என்ன?
திருவிவிலியத்திலே தெளிவாக நாம் வாசிக்கின்றோம், இயேசு வளர வளர அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் மேன்மேலும் உகந்தவரானார். இதுதான் இயேசுவின் ஆளுமை. இயேசு சிறுவனாக இருக்கின்ற பொழுது, இயேசு இளைஞனாக இருக்கின்ற பொழுது அவருடைய ஆளுமை, அவர் அறிவிலும் ஆற்றலிலும் அத்தனையிலும் அவர் வாழ்ந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராக அவர் வாழ்ந்தார். அன்புக்குரியவர்களே, எனவே இன்றைக்கு உறுதி பூஸ்தலை பெறுகின்ற நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள பிள்ளைகளாக வாழ்வதற்காக அழைக்கப்படுகின்றீர்கள். எனவே இன்றைக்கு உறுதிப்படுத்தப்படுகின்றீர்கள். உறுதி பூசுதல் உங்களை உறுதிப்படுத்துகின்ற அருளடையாளம். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே அருமையாக நாம் வாசிக்க கேட்டோம். திருத்தூதர்கள் மேல் தூய ஆவியார் இறங்கி வருகின்றார். தூய ஆவியானவர் பெந்தகோஸ்தே திருவிழாவிலே திருத்தூதர்கள் மீது இறங்கி வருகின்ற பொழுது என்ன நடந்தது? அவர்கள் ஆவியினுடைய வல்லமையை முழுவதும் பெற்றார்கள். அக்கினி வடிவத்திலே அந்த ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கி வந்த பொழுது அவர்கள் துணிச்சல் பெற்றார்கள், ஆற்றல் பெற்றார்கள், நம்பிக்கை பெற்றார்கள், திடம் பெற்றார்கள், வலிமை பெற்றார்கள். இனி நாங்கள் பார்த்ததையும் கேட்டதையும் எங்களால் அறிவிக்காமல் இருக்க முடியாது என்று சொல்லி அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை பறைசாற்றினார்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு அவர்கள் சாட்சியாக மாறுகின்றார்கள். அதே போல இன்றைக்கு நீங்கள் கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ்வதற்காக உங்களுடைய வார்த்தையாலும் வாழ்வாலும் நல்ல வார்த்தைகள், உங்கள் வாயிலிருந்து தீய வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் வரக்கூடாது, நல்ல வார்த்தைகள். உங்களுடைய வாழ்வு எப்பொழுதும் நல்ல வாழ்வாக இருக்க வேண்டும். எனவே உங்களுடைய வார்த்தையாலும் வாழ்வாலும் இயேசுவின் சாட்சியாக வாழ்வதற்காக இன்றைக்கு இந்த உறுதி பூஸ்தல் அருளடையாளத்தை நீங்கள் பெறுகின்றீர்கள். அன்புக்குரிய அன்பான சகோதர சகோதரிகளே, எனவே உங்களுடைய வருங்காலம் வளமையானதாக இருக்க வேண்டும். உங்களுடைய பெற்றோர் உங்களை பார்த்து ஒருபோதும் கண்கலங்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. எனவே உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அடியையும் நீங்கள் கவனமாக எடுத்து வைக்க வேண்டும். கடமை உணர்வோடு வாழ்வது, பொறுப்பு உணர்வோடு வாழ்வது, இந்த உலகத்திலே நல்ல ஒரு மனிதனாக, நல்ல ஒரு கிறிஸ்தவனாக, நல்ல ஒரு தலைவனாக வாழ்ந்து குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் திரு அவைக்கும் பெருமை சேர்க்கின்ற பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இன்றைக்கு நீங்கள் உறுதிப்படுத்தப்படுகின்றீர்கள். எனவே இறைவனுக்கு நன்றி கூறுவோம்.
அருமையான இந்த அருளடையாளத்தின் மூலம் உங்களை இன்று அவர் ஆசீர்வதிக்கின்றார், உங்களை அர்ச்சித்திருக்கின்றார். ஆவியானவருடைய அனைத்து கொடைகளாலும் இன்றைக்கு உங்களை நிரப்புகின்றார். அவர் நிரப்புகின்ற அந்த அருளடையாளங்களை, அந்த அருள் கொடைகளை எல்லாம் முழுவதும் நீங்கள் பெற்றுக்கொண்டு அனுபவிக்க தூய ஆவியானவரை உங்களுடைய இதயத்திற்குள்ளால் எப்பொழுதும் நீங்கள் அனுமதிக்க வேண்டும். அந்த தூய ஆவியானவர் உங்களுக்குள்ளால் இறங்கி செயல்பட நீங்கள் முழுவதும் அனுமதிக்க வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும். அவர் காட்டுகின்ற பாதையிலே நீங்கள் வழிநடக்க வேண்டும். எனவே உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் தொடர்ந்து இறைவேண்டல் செய்கின்றோம். இன்றைக்கு உங்கள் மீது உங்கள் நெற்றியிலே பூசப்படுகின்ற அந்த தைலம், அந்த தைலத்துக்கு பேர் என்ன? என்ன பேர்? கிறிஸ்மா தைலம். எனவே இந்த தைலம் இன்றைக்கு உங்கள் நெற்றியிலே பூசப்படுகின்ற பொழுது நீங்கள் ஆண்டவருடைய அருள் கொடைகளால் நிரப்பப்படுகின்றீர்கள். தூய ஆவியானவரின் முத்திரையை பெற்றுக்கொள். பரமதந்தையின் உன்னத கொடை அவரே. அது முடிஞ்சு என்ன ஒன்று சொல்லுவார் ஆயர் வழக்கமாக, உனக்கு சமாதானம் உண்டாவதாக. அதானே? அதில் வாழ்க்கை முழுவதும் சமாதானத்தோடு நீங்கள் வாழ வேண்டும். ஆனால் ஒரு சிலர் உனக்கு சமாதானம் உண்டாவதாகன்னு சொல்லும்போது முகத்தை பார்க்கவே மாட்டாங்க, கடு கடு கடுன்னு நிற்பாங்க, நல்ல மகிழ்ச்சியோடு புன்முறுவலோடு. அதனால் நீங்கள் பதில் சொல்லணும், அப்படிதானே? அதில் உறுதி பூசுதல் பெறுவதற்காக நிறையா தயாரித்திருக்கிறீர்கள், நிறைய படிச்சிருக்கிறீங்க, அப்படிதானே? அதனால் ஆவியின் தரிசனம் புத்தகம் எல்லாம் படிச்சிருப்பீங்க, அடிப்படை ஜபங்களை எல்லாம் நீங்கள் படித்து முடித்திருப்பீர்கள். அதில் எப்போ கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம் அப்படின்ட்டு ரெடியாக இருக்கிறீங்க, அப்படிதானே? நாங்கள் எல்லாம் படிச்சுட்டு வந்தோம், நிறைய கேள்வி பிஷப் கேட்பாருன்னு நினச்சோம், கேள்வியே கேட்கல அப்படின்ட்டு வருத்தப்படுவீங்க, அப்படிதானே? இல்லையா? வருத்தப்பட மாட்டீங்களா? வருத்தப்படுவீங்க. அதனால் ஒரு சில கேள்வி கேட்கணும் இல்லை? Very good. அப்போ நல்லா பதில் சொல்லுவீங்க இல்லையா? ஆண்கள் பெண்கள் எல்லாருமே காஞ்சி ரோட்டில் நல்லா பதில் சொல்லுவாங்க, பிள்ளைகள் நல்லா படிச்சிருப்பீங்க. அதனால் முதல்ல ஆண்கள்கிட்ட கேட்போமா பெண்கள்கிட்ட கேட்போமா? இப்போ பெண்கள்கிட்ட கேளுங்கன்னு சொல்கிறாங்க ஆண்கள். பெண்கள் யார்கிட்ட கேட்கலாம்? ஆண்கள்கிட்ட. அப்போ பெண்கள் சொல்கிறது தான் கேட்கணும் இல்லையா? அதனால் முதல்ல ஆண்களுக்கு ஒரு கேள்வி. அதனால் ஆண்கள் சொல்லுங்கள், எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள், நீங்கள் படித்தது தூய ஆவியானவருடைய கொடைகள் எவை? வெரி குட், நல்ல ஒரு பாராட்டு, கைதட்டி ஒரு பாராட்டு சொல்லுவோம். நல்லா சரி, நல்லா ஆண்கள் நல்லா படிச்சிருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு பாராட்டுகள். அப்போ பெண்களுக்கு கஷ்டமான கேள்வி கேட்போமா? தூய ஆவியானவருடைய கனிகள் எவை?
முடிஞ்சிட்டா? எல்லாம் ஆ எல்லாம் சொல்லிட்டே இல்லையா? Very good. சரி, அதனால் பெண்களுக்கு பாராட்டுகள். அப்போ அதனால் நல்லா ரெண்டு கேள்வி கேட்டேன், மற்ற கேள்வியெல்லாம் கேட்கல, எல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதனால் வந்து பாராட்டுக்கள், உங்களுக்கும் பாராட்டுக்கள், சொல்லிக் கொடுத்த எல்லாருக்கும் பாராட்டுக்கள். ஆனால் ஒரு என்ன ஒரே ஒரு கேள்வி, சரியா? கடைசி கேள்வி. அதனால் இது படித்ததில்லை, இதுவரை சொன்னதெல்லாம் படித்து படித்து பட்டு பட்டுன்னு ஒப்பிச்சது, மனப்பாடம் பண்ணது. இனி உள்ளது நீங்கள் உணர்ந்து சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஆண்டவருடைய அருளை உறுதி பூசுதல் மூலம் பெறுகின்ற பொழுது, அதனால் நீங்கள் உணர்ந்து சொல்ல வேண்டிய பதில் இது. கூட்டமாக சொல்லக்கூடாது, இது தனியாக சொல்லணும். இது உங்களுடைய ஜென்ரல் நாலேஜ், உங்கள் அனுபவத்திலேருந்து நீங்கள் உணர்ந்து சொல்லுகின்ற ஒரு பதில். இந்த தூய ஆவியானவருடைய கனிகள், கொடைகள், வரங்கள் இது எல்லாம் ஒருவருக்கு கிடைக்குமா? எப்பொழுது கிடைக்கும்? நான் ஏற்கனவே என்னுடைய மறையுரையில் நான் இதை சொல்லிட்டேன். நான் சொன்ன அருளுரையில் கடைசியில் முடிக்கும்போது சொன்னேன், எப்பொழுது ஒருவருக்கு தூய ஆவியானவருடைய இந்த கனிகள், கொடைகள், வரங்கள் எல்லாம் முழுமையாக கிடைக்கும். சொல்லுங்க. உறுதி பூஸ்தல். ஆ, ஆண்கள் உறுதி பூஸ்தலின் போது கிடைக்கும். கண்டிப்பாக அது சரியான விடை தான். அதனால் நிறைய சரியான விடைகள் உண்டுல்ல, அப்படிதானே? சரி, நீங்கள் சொன்னது கரெக்டு தான், உறுதி பூஸ்தலில் கிடைக்கும். ஆனால் இன்னும் சற்று ஆழமாக நீங்கள் உணர்ந்து நீங்கள் சொன்னால் என்ன ஒரு பதில் சொல்லுவீங்க? எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். உறுதி பூசல் வாங்கிட்டு போயிடலாம், ஆனால் நான் எப்படியும் வாழ்ந்தால் அதெல்லாம் கிடைச்சிருமா? அப்போ ஆண்கள் தான் நல்லா வாய் திறந்து நிறையா பதில் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ பெண்கள் சொல்லுங்கள், எப்பொழுது கிடைக்கும்? ஆண்கள் என்ன சொல்லுங்கள்? தூயாவியார் தூயாவியாரை தூயாவியாரை பாதுகாக்கும் போதா? அவர் நம்மை பாதுகாக்கணும். ஆ ஆ ஓகே, வெரி குட், அது நல்ல விடை தான். அதனால் தூய ஆவியாரை நமது வாழ்வாக ஆக்கும்போது. சரி, என்ன தெளிவாக சொன்னால் நான் வந்து கடைசியாக என்னுடைய மறையுரையில் சொன்னேன், அதாவது அந்த ஆவியாரை உங்களுக்குள் அனுமதிக்கும் போது, அந்த தூய ஆவியார் உங்களுக்குள் இறங்கி வருகின்ற பொழுது, உங்களை இயக்குகின்ற பொழுது, நல்ல பாதையில் கொண்டு செல்லுகின்ற பொழுது, அவரை உங்களுடைய இதயத்திற்குள்ளால் நீங்கள் அனுமதித்தால் அத்தனை ஆவியானவருடைய கொடைகளையும் வரங்களையும் நீங்கள் கனிகளையும் பெற்று மகிழ்வீர்கள். எனவே அதற்காக தொடர்ந்து உங்களுக்காக இறைவேண்டல் செய்கின்றோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.